புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் ஆய்வு நடந்தது. ஆய்விற்கு கலெக்டர் மெர்சி ரம்யா தலைமை வகித்தார். முதற்கட்டமாக அறந்தாங்கி அருகே அழியாநிலை நூலகம், தொடக்கப்பள்ளி, அங்கன்வாடி மையம், அதனைத் தொடர்ந்து மகளிர் மேல்நிலைப்பள்ளி, அரசு ஆண்கள் மாதிரி மேல்நிலைப்பள்ளி, மேலப்பட்டு ஊராட்சி அலுவலகம், தொடக்கப்பள்ளி, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், கூத்தங்குடி பகுதியில் தேசிய ஊரக வேலைத்திட்ட பணிகள், பெருங்காடு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஆகியவற்றில் ஆய்வு நடத்தி அதனைத் தொடர்ந்து அறந்தாங்கி தாலுகா அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. ஆய்வின் போது கூடுதல் ஆட்சியர் அஃப்தாப் ரசூல், டிஆர்ஓ செல்வி சரவணன், ரம்யா தேவி, ஆர்டிஓ சிவகுமார், நகராட்சி தலைவர் ஆனந்த், துணைத் தலைவர் Muthu Subramanian, D S P Shanmuga Sundaram, inspector Karunakaran, tahsildar Thirunavukkarasu, P D O Kumaravel, Indira Gandhi, நகராட்சி பொறியாளர் தங்க பாண்டியன் உட்பட பலர் உடனிருந்தனர். அறந்தாங்கி அரசு ஆண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் வகுப்பறையில் தேங்கி கிடந்த குப்பைகளையும் உட்கார பெஞ்சின்றி தரையில் உட்கார்ந்த மாணவர்கள் குறித்தும், மெயின் பிளாக்கின் அடித்தளம் பயன்படாமல் இருந்த வகுப்பறை கட்டிடங்கள் குறித்தும், கணினி மையத்திலும் அதனைத் தொடர்ந்து வகுப்பறையில் ஆசிரியர்கள் பாடங்கள் எடுக்கும் விதங்கள் குறித்தும், தினசரி வகுப்பிற்கு வரும் ஆசிரியர் பதிவேடு குறித்தும் ஆய்வு செய்த கலெக்டர் மெர்சி ரம்யா போனில் தொடர்பு கொண்டு மாவட்ட கல்வி அதிகாரியை அரசு ஆண்கள் மாதிரி பள்ளியை முழு ஆய்வு செய்து விவரம் தெரிவிக்க உத்தரவிட்டார்.
அந்த வகையில் வந்து இந்த மாடல் ஸ்கூல் இருக்குல்ல.
கிளாஸ் ரூம்ஸ் வந்து காலியாக இருக்குது. எத்தனை கிளாஸ் ரூம்ஸில் வந்து ப்ராப்பராக வந்து இவங்க ஆள் ஸ்டூடெண்ட்ஸ் போடாமல் இருக்காங்க? பெஞ்ச் எல்லாம் எங்கே இருக்குது? முதல்ல அதை போட சொல்லுங்கள்.
எக்ஸாமுக்கு அரேஞ்ச் இருக்கும்போது தான் கீழே விழுந்துருச்சு பசங்களுக்கு.
மேலே
மேலே எங்கே
கிளாஸா?
கிளாஸ் கிளாஸ்
கிளாஸ் ரூம் கிடையாது, மொட்டை மாடி. வாங்க, இப்போ ரூம் காட்டுங்க. இந்த ஒரு ரூம் கீழே யூஸ் பண்ணி வச்சிருந்தீங்க.
இல்லை, இப்போ அந்த
அப்போ சிக்ஸ்த்து பிள்ளைங்க ஒர்க் பண்ணுறாங்க.
இங்கே தான்.
ஒரு வாரமாக இந்த இந்த மாதிரி ரூமில் உட்காந்துருக்காங்க. இந்த ஒரு வாரம் குப்பை மாதிரி எனக்கு தெரியல. ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி கார்ட்போர்ட்ஸ் இந்த மாதிரி போட வேண்டிய அவசியமும் இல்லை. என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க எனக்கு முதல்ல.
இல்லை, கிளாஸ் ரூம் வந்து டேமேஜாக இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் பாதுகாப்பு பாதுகாப்பு.
வந்து நார்மல் பெஞ்சஸ் கொடுக்கலாமே. வந்து இங்கே செக் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு டெமோலிஷன் இதில் மட்டும், மற்ற எல்லா இடமும் நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது. இன்ஜினியர் வச்சு ஒரு முறை வந்து ஸ்டெபிலிட்டி செக் பண்ண சொல்லுங்கள். இந்த இதை மட்டும் எடுத்து இந்த ரூமை க்ளீன் பண்ணி அந்த பிள்ளைங்களை முதல்ல உள்ள வர சொல்லுங்கள். ஒன் வீக் ஒன் வீக்குள்ளே முடியாது.
சார் வர போயிருக்காரு. நான் உடனே நான் உங்களுக்கு ஆ எம்இ சார், டிஆர்ஓ sir Saravanan சார் வர போகிறாங்க.
யார் வந்திருக்காரு? எம்இயா? டிஆர்ஓ சொல்லியிருக்காரு. ஆ ஓகே, அவர் சரவணனே கேட்க சொல்லுங்கள்.
ம் இல்லை
கான்ட்ராக்டர் வாங்கி செக் பண்ணிவிட்டு வார்னிங் கொடுங்க. வார்னிங், ஐயோ இது என்ன இது?
ம் கேன்சல் பண்ண சொல்லுங்கள்.
வார்னிங் கொடுத்துட்டு கேன்சல் பண்ண சொல்லுங்கள்.
ஏன்னா அவங்க ரொம்ப கம்யூனிட்டி கம்யூனிட்டி ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது மேடம். ஏன்னா.
எல்லாருமே நல்லா இருக்கிற மாதிரி தான் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படியும் வச்சுக்கோங்க.
ஒன்றுலேருந்து இருபத்தி மூணுலேருந்து அஞ்சுலேருந்து ஏழு வரைக்கும் அஞ்சு பன்னெண்டு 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 காலிலேருந்து பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும்.
பன்னெண்டு ஐம்பது.
எல்லாமே ஏன்னா அதுதான் தமிழ் கிளாஸ்.
தமிழ்
எத்தனை தமிழ் டீச்சர் இருக்காங்க?
மூணு பேர்.
மூணு பேர்.
மூணு பேர்.
இல்லை, மூணு பேர் ஒருத்தராவது வந்து சொல்லிட்டாங்களே. இல்லை, யார்
எங்கே சார்?
டிராயிங் கிளாஸ் இல்லை இல்லையா உங்களுக்கு? ஓ, டிராயிங் வந்து செகண்ட் பீரியடா?
அது கண்டினியூ பண்ணுங்க.
அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. சரி, உங்கள் பீரியட் என்ன நடந்தது?
இல்லை மேம், இது வந்து இப்போ மாடல் ஸ்கூல் வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் இந்த பில்டிங் மட்டும்தான் இருக்குது. ஒரு எல்கேஜி ஃபஸ்ட்டு எல்கேஜி அங்கே டீச்சர்ஸே இல்லை, பக்கத்தில் டீச்சர்ஸ் இல்லை. எங்களோட ஒரு டீச்சர் முடியல.
அவ்வளோ போட்டிருந்தாங்க.
நாங்களே பேசி சரி நம்மளாவது ஏதாவது பண்ணி நம்ம ஒரு போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுவும்
சொல்லுவாங்க. இப்போ வந்து உங்க டிஓ வந்து ஹெச்எம் சொல்லியிருக்காங்க.
மேலே ஆஃபீஸில் பேசினதுக்கு ஹெச்எம் சார்ட்ட சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, ஏற்கனவே இங்கே அலாட் பண்ணியாச்சு, ஸ்டாஃப் போட்டாச்சு, திரும்பவும் போட முடியாதுன்ற மாதிரி அங்கேருந்து சொன்னதாக சொன்னாங்க.
இப்போ உங்க டிஓ எனக்கு வந்து அந்த ரிப்போர்ட் கொடுங்க, நான் பார்க்குறேன்.
Okay, thank you thank you.
Thank you.